வணக்கம், SRS real எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, அருமையான வீடுங்க. கிழக்கு பார்த்த வீடு, 2 சென்ட்டில் DTCP அப்ரூவ்டோடங்க. 30 அடி தார் ரோட் பேஸில் கார்னர் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா Kovai to Pollachi main road கோவில்பாளையம்ங்க. கோவில்பாளையம் bus ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. DTCPயோடு இருக்குதுங்க. பாருங்க, பூரா வீடு ஆகிடுச்சு, ஜம்முன்னு இருக்குதுங்க. 2 சென்ட்டுங்க. மேலே 10க்கு 16 ஒரு ஹாலுங்க, ஒரு அட்டாச் பாத்ரூமு மாடி மேலே போட்டுருக்குறாங்க. அதுக்கு மேலே மொட்டை மாடிங்க.
34ங்களா?
ஆமாங்க, வீடியோ போட்டுருக்குறப்போ
இதெல்லாம் கொஞ்சம் வேலை.
ஆமாம், இந்த ஸ்டெப்பு உங்களுக்கு கம்பி போடணும்.
10க்கு 16 ஒரு பெட்ரூமுங்க, ஒரு பாத்ரூம் அட்டாச்சுங்க. நல்ல புது வீடுங்க.
45.
நீங்கள் எந்த
நான் பள்ளிக்கூடம்.
பழனிக்காம அதான் எங்கேயோ பார்த்தோம்.
ம். பள்ளிக்கூடம்.
குஞ்சக்காவோட.
ஆ.
11க்கு 11 பெட்ரூமு, ஒரு அட்டாச் பாத்ரூம்பு.
ஹலோ.
போர்வெல்லு, வீட்டு கலெக்ஷன் எல்லாம் இருக்குதுங்க. சுற்றி வர பூசறக்கு இடம் இருக்குதுங்க. 45 lakhs, 45 லட்சம் சொல்கிறாங்க. இந்த அவுட்ரு பாத்ரூமு.
ஆ, சரி சரி, அப்படிங்களா? சதீஷோட அம்மாடா நான்.
சரி சரி சரி. நான் தான் உங்கள் மீனாக்கா வீடு.
ஆ.
நல்லா கார்னர் சைட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸிங் 30 அடிங்க. யாராவது ஐடியா வந்தால் கால் பண்ணுங்கள்.